சேது ரெடியா ரெடி சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்னமா சார் பூ எடுக்க சொன்ன வாழ்க்கை நிலவில்லாத வானம் நீரில்லாத ஆறு மரமில்லாத காடு மணல் பாலைவனம் கண்ணா நீ இல்லாத வாழ்க்கை நிலவில் வானம் இல்லாத ஆறு மரமில்லாத காடு மணல் இல்லாத பாலைவனம் கண்ணே இல்லாத வாழ்க்கை நிலவில்லாத வானம் நீர் இல்லாத ஆறு மரம் இல்லாத காடு மணல் இல்லாத பாலைவனம் கண்ணே அடிக வாழ்க்கை நீர் இல்லாத வானம் நீர் இல்லாத ஆறு மரம் இல்லாத வாடு பாலைவனம்

நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய நான் முதலீடு பண்ணி வச்சிருக்கேன் உனக்கு என்னமா குறை சுவாமி இவ என் தங்கச்சி இவருடைய புருஷ இவளை விட்டு போயிடுவாரு ரொம்ப பயமா இருக்கு சுவாமி நீங்கதான் அருள் புரியணும் கவலைப்படாதே மகளே இந்த மஞ்சள் கைத்த இவ புருஷனோட வலதுகையில கட்டச் சொல்லு அவன் வேலைக்கு போயிருந்தாலும் சரி வெளியூர் போயிருந்தாலும் சரி உன் தங்கச்சி உங்க குலதெய்வத்தை வீட்டுல பக்தியோட கும்பிட கும்பிட இந்த மஞ்சள் கைத்தோட மகிமை இவ புருஷன் இவ பக்கமா ஓடோடி வருவான் ஓடோடி வருவான் சுவாமி ஒரு சின்ன சந்தேகம் என்னம்மா இது வலதுகையில தான் கட்டணுமா இந்த இடதுகைன்னு கட்டலாமா ஏமா அப்படி கேக்குற ஏற்கனவே வல்லது கையில பெரிய வீடு இதை என்னடா சின்ன வீட்டுக்கு மஞ்சள் கழிவு கொடுத்துட்டா உங்க இஷ்டத்துக்கு பத்திரிகையில டைரக்டர் இப்ப எல்லாம் ஏடா குடமா நடக்கிறாருன்னு சொல்லி எழுதிட்டியல இப்ப பாத்தீங்களா எவ்வளவு அழகா தெளிவா உட்கார்ந்து கதை எழுதிக்கிட்டு ஐயா மன்னிச்சிருங்க சார் டைரக்டர் இப்ப நல்ல முள்ளதான் இருக்காரு அத நாங்க நேராவே பாத்துட்டோம் சாரி சார் போன வாரம் நாங்க எழுதுனதுக்கு வாரம் மறுப்பு போடுறோம் பெருசா போட்டு விட்டுருங்க பூஜை பண்ணணும் சீக்கிரமாமா நல்ல மனநிலையில் தான் இருக்காரு அதை நேரிலே பார்த்துட்டோம் இங்க என்ன பார்த்தோமோ அப்படியே ஓம் பகவதி ஓம் காளி அதுக்கு ஒரே ஒரு வைத்தியம் தான் இரும்பு கம்பியை அந்த நெருப்புல நல்ல பழுக்க காட்சி அந்த ஆட அசந்திருக்கிற நேரமா பார்த்து அவன் தொடையில ஒரு இழுப்பு இழுத்துடு அப்புறம் பாரு தங்கச்சியை விட்டு பிரியவே மாட்டான் ஏழு ஜென்மத்துக்கும் பாப்பா துரும்பா இழைச்சு போச்சு ரூமுக்கு போங்க ரூம் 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 எங்க போறீங்க ரூமுக்கு ரூம் இந்த பக்கம் இருக்கு இந்த ரூமா இந்த ரூமா இந்த ரூம் தான் புதுசா கட்டிருக்கீங்களா அவருக்கு என்னமோ ஆயிடுச்சுடா கையை விட்டு புல்லுவார் போனிருக்க இருக்கு கொடுத்துடா காய்ச்சா சூட்டுக்கோண என்ன கேங்க எல்லாத்தையும் கத்துக்கல ஊமட்டங்கா பலாகொட்ட தோல் என்ன பொங்கலா தீபாவளியா ஏன் அப்படி கேக்குறீங்க புதுவைட்டி துண்டெல்லாம் கொடுக்குறீங்களா என்ன புதுசா கேக்குறீங்க என்னம்மா பாப்பிரம் கண்டிப்பா கைவிட்டேமா ஏம்மா எதுக்காக இந்த தம்பியை காய்ச்சுறீங்க அது ஒண்ணு இல்லம்மா நீ இப்பதான் புதுசா வேலைக்கு வந்திருக்க உனக்கு ஒண்ணும் தெரியாது என் தங்கச்சு புருஷன் கொஞ்ச நாள வெளியே தப்பு தண்டா பண்றாரு அவர் ஆயுஸ் முழுக்க தங்கச்சி கூட இருக்கணும் அதுக்காக இந்த பாண்டி வைத்தியா இப்ப அவர் வந்திருக்காரு அவர் தொடர சும்மா ஒரு இழுப்பு அவ்வளவுதான் அப்பதான் இந்த ஆம்பளைங்களுக்கு புத்தி வரும் நல்லா காய்ச்சல இந்த பாருங்க நீங்க சொன்னபடி நான் வேட்டியை கட்டிட்ட துண்டையும் போட்டுக்கிட்டேன் இப்ப நான் சொல்றபடி நீங்க கேட்கணும்

புதுசா இருக்கால யாருந்த பொண்ணு கிராமத்து பொண்ணு அவளுக்கு ஒண்ணு தெரியாது இன்னைக்குதான் புதுசா வேலை சேர்ந்திருக்கா பேர் என்னம்மா அஞ்சல அஞ்சலையா எங்க துணியா மாத்திக்க போறீங்க ஏற்கனவே துண்ட கணம் துணியா காண இந்த நேரத்துல துணியா ஐயோ ஏமா இப்ப வந்தவரு பாமாவோட புருஷா இல்ல டைரக்டர் சக்கரவர்த்தின்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு இது இந்த மாதிரி வீடு தெரிஞ்சிருந்தா நான் வேலைக்கே சேர்ந்துக்க மாட்டேன் ஏமா ஒரு நல்ல குடும்ப பொண்ணுக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டு உங்க தங்கச்சி வாழ்க்கையை வளங்க வைக்க பாக்குறீங்களே நீங்களா நல்லா இருப்பீங்களா போடி வடிய சர்தான் போடிடா சர்தம் போமா நான் என் துணியை எடுத்துட்டு போறேன் சச்சா வந்துட்டியா என்ன மன்னிச்சிரும்ச்சா ஒன்னு குத்தம் சொன்ன அதனாலதான் கடவுள் எனக்கு நல்ல பாடம் கட்டு கொடுத்துட்டாரு அந்த பாப்பா வீட்லயே எனக்கு வேலை போட்டு கொடுத்துட்டாரு சக்கரவர்த்திய நான் உங்க வீட்டுல பாப்பேன் மச்சா அவர் எவ்வளவு நல்லவரா இருக்காரு தெரியுமா அவர் அவங்க வலைக்குள்ள போடுறதுக்காக இரும்பு தெரியுமா இரும்பு அத பழுக்க காய வச்சு அவர் தொடையில ஒரு சக்கரவர்த்தியும் அவங்க பொஞ்சாதியும் ஒன்னா வாழணும் அதுக்காக நீ என்ன தில்லுமல்லு வேணாலும் பண்ண இனிமே உன் பக்கம் மன்னிச்சிரு மச்சா மச்சா என்னை மன்னிச்சுட்டேன்னு சொல்லு மச்சா

மாப்பிள்ளை சேர்த்து வச்சுட்டீங்க ஏன் அந்த பொண்ணும் மாப்பிள்ளையும் சேர்றதுக்கு காரணமே நீ என்ன பிரயோஜனம் உன்னையும் அஞ்சலையும் சேர்த்து வைக்கணும் அவ்வளவுதானே இப்ப நம்ம நேரம் உன் கிராமத்துக்கு தான் போனோம் அப்படிங்கிறீங்களா உங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறதே என் பொழப்பா போச்சு உங்க மாப்பிள்ளை சின்ன வீட்டுல இருந்து காப்பாத்தனா அஞ்சலி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்களே எவ்வளவு ஒருத்த அவன் கழுத்துல தாலியை கட்ட போறான் சார் கல்யாணம் நிறுத்துங்க சார் பச்சையப்பா இது வரைக்கும் நான் எவ்வளவு தமிழ் சினிமா பாத்திருப்பேன் நிறைய பாத்திருக்கேன் எப்பவாவது கிளைமேக்ஸ் இந்த மாதிரி கோயம் ஒருத்தன் கதாநாயகி தாலி கட்டி பாத்திருக்கியா இல்ல

அதுக்கப்புறம் என் மனசாட்சி உருக்கிச்சு நீ இந்த ஊரை விட்டே போனதுக்கப்புறம் இவளையே ரெண்டாந்தாரமாவும் செட்டப் பண்ணிட்டேன் இவ சம்மதத்தோடு தான் பச்சையப்பா நீ ரொம்ப நல்லவ நீ அஞ்சலையை கட்டிக்கிறது தான் நியாயம் இதுதான் இந்த உபத்தலைவருடைய தீர்ப்பு

தம்பி என்னங்க நீ என்ன செய்ற மாணைய கட்டுற எழுந்திருக்கிற இந்த கூட்டத்துல வேற ஏதாவது பொண்ணு கிடைக்குமான்னு தேர்ற என்னமா அது அதுக்குள்ள என்ன அவசரம் நான் ஆனை மாத்த வேணாமா வந்து நான் ட்ரெஸ் மாத்த வேணாமா நீ புதுப்படவோட இருக்கிற புது வேட்டி புது சட்டை போட்டு தந்ததா நல்லா இருக்கும் நான் போய் புது வேட்டி புது சட்டை போட்டு ஒரிஜினல் பசையப்பா வேட்டிய ரொம்ப தூக்காத இருக்கிற தழுப்பு தெரிய போகுது சாயம் வளர்த்துரும்

thank <laughs> you